இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் Real Estate பிஸ்னஸில் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு இருந்தால் எப்படி இருக்கும்? வணக்கம் திருச்சி மக்களே, என்னோட பேர் மேத்யூ அருளானந்து, விஷன் ப்ராப்பர்ட்டிஸோட சிஇஓ. இன்னைக்கு லெவலில் விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் திருச்சியில் 6 சொந்த லே அவுட் ப்ராஜெக்ட்ஸோட ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருச்சி சிட்டிலேயே 20,000 சதுரடியில் பிரம்மாண்டமான கார்பரேட் ஆஃபீஸும் இருக்கு. 100க்கும் மேற்பட்ட நபர்கள் ஆல்ரெடி விஷன் ப்ராப்பர்ட்டிஸ்ல பிஸ்னஸ் பார்ட்னராக ஜாயின் பண்ணி அவங்களோட Real Estate கெரியரை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ரூபாய் முதலீடு வேண்டாம். திருச்சியிலேயே ரியல் எஸ்டேட்காக இவ்வளோ பெரிய சொந்த கார்பரேட் ஆஃபீஸ் வச்சிருக்கிற நிறுவனம். நம்ம பண்ற எல்லா லே அவுட் ப்ராஜெக்ட்ஸும் நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட்ஸ் தான். நியாயமான பிரைசிங்ல அதிக இன்சென்டிவ் பிளான்ஸ் இருக்கு. பஞ்சப்பூர் மாதிரியான ஈஸி அப்ரிஷியேட்டிங் ஏரியால தான் நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்ஸும் இருக்கு. அதுவும் நம்ம பட்ஜெட்லேயே இருக்கு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஸோ நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸ்ல பிஸ்னஸ் பார்ட்னராக ஜாயின் பண்ணி உங்க Real Estate கெரியரை ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. நீங்க ஆல்ரெடி Real Estate பண்ணிட்டு இருக்கவங்களாவும் இருக்கலாம், புதுசா பண்ண போறவங்களாவும் இருக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் சரியான இடமா இருக்கும்னு நான் நம்புறேன்.